வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் இந்த 2 வரி மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லி வர உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகள் நீங்கி நிச்சயம் நீங்கள் நினைத்த வேண்டுதல் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்மக்கிட்ட தேவாரம் முதற்கொண்டு திருவாசகம், ஐயப்பருடைய பாடல்கள், பிரதோஷ வழிபாடு, இந்த மாதிரி ஏகப்பட்ட புக்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. முருகப்பெருமான் சம்மந்தப்பட்ட புக்ஸ், வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள், சண்முக கவசம், கந்தர் அலங்காரம், இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதோட நம்மக்கிட்ட பேக்கெட் சைஸில் கந்த சஷ்டி கவசமும் வேல்மாறல் புக்கும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, கோயிலுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த புக்கை நீங்கள் கொடுக்கலாம். நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்க, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நம்ம நினைத்த வேண்டுதல் சீக்கிரமாக நமக்கு நிறைவேறணும். இப்போ சொல்லக்கூடிய இந்த எளிமையான மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லி வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் சங்கடங்களும் கண்டிப்பாக நீங்கும். சரிங்க, என்னன்னு பார்த்துடலாம். ஓம் ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. விநாயக பெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்துட்டு இந்த எளிமையான மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லிவாங்க. 108 முறை சொல்ல முடிந்தால் தாராளமாக சொல்லுங்க. விநாயக பெருமானுக்கு உரிய நாளான புதன்கிழமை அன்று விநாயகருக்கு ஒரு அருகம்புல் மாலை கோவிலுக்கு செல்லும் போது சாட்சி வழிபாடு செய்யுங்க. அதோட ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க. அதோட வீட்டில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு விநாயக பெருமானுக்கு உங்களால் முடிந்த பிரசாதம் வைத்துட்டு இந்த எளிமையான மந்திரத்தை ஒரு 108 முறை நீங்கள் சொல்லி வாங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் இதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நிச்சயமாக நீங்கும். முழு நம்பிக்கையோடு பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த வேண்டுதல் எல்லாமே நிச்சயம் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you.